அறிஞர் அண்ணா அவர்கள் எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள். அவர் MA படித்திருக்கிறார் என்று சொன்னாலும் MA படித்து ஆங்கிலத்திலே மிகச்சிறந்த புலமை பெற்றார்கள். சாதாரணமாக MA படித்தவர்கள் எல்லாரும் புளியண்டாக ஆங்கிலம் பேச முடியாது, பேச மாட்டார்கள், கேட்டதும் இல்லை. அண்ணா அவர்கள் இயல்பாகவே புளியண்டாக ஆங்கிலம் பேசக்கூடிய ஆற்றலுக்கு சொந்தக்காரர். தமிழை எப்படி பேசுகிறாரோ, ஆற்றொழுக்கமாக அவர் பேசுகிறாரோ, அதுபோன்று ஆங்கிலத்திலும் பேசக்கூடியவர். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு முறை அண்ணா குறிப்பிடுகிறார், ஆட்சி மாற்றத்திற்காக ஓட்டை குடிசை, ஒடிந்த பாண்டம், மாரடித்தழும் மனைவி, மண்ணீர் புரளும் மக்கள், தேம்பி தவிக்கும் தாய், சாந்தி இழந்த தந்தை, இவைகளெல்லாம் உன்னுடைய ஆட்சியிலே காண கிடைக்க என்று சொல்லி அன்றைய தினம் இருந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து அண்ணா அவர்கள் பேசினார். அண்ணா அவர்கள் ஒரு பகுத்தறிவு சிந்தனையை படைத்தவராக இருந்த காரணத்தினால் பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலருடைய வார்த்தைகளை எடுத்துப்போட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணா அவர்கள் ஒரு கடவுள் உண்டு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் திருமூலர் சொன்னது. ஆகவே அதனை உண்டென்பார் சிலர், இல்லை என்பார் சிலர், எனக்கில்லை கடவுள் கவலை என்று பாரதிதாசன் சொல்கிறார். ஆனால் அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னாலும் எந்த தேவனையும் அவர் வணங்கவில்லை. அவருக்கென்ற ஒரு தனி ஆற்றல் இருந்தது. அவர் அன்றைய காலகட்டத்திலே அவர் படிப்புக்கு உயர்ந்த பதவிக்கு போயிருக்கலாம், அரசு பதவிக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த பதவிக்கெல்லாம் அவர் போகாமல் தந்தை பெரியாரை, 5ஆம் வகுப்பு படித்த பெரியாரை பின்தொடர்ந்து பெரியாருக்கு சீடனாக போயிருந்தார். வடநாட்டிலே பெரியார் அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது அண்ணா அவர்களை அழைத்து சென்றார். அப்பொழுது பெரியாருடைய அந்த தமிழ் பேச்சை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர், வடநாட்டிலே பல இடங்களிலே மொழிபெயர்த்தவர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை 1943ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தொடங்கினார். பெரியாரை விமர்சிக்காமலே இந்த இயக்கத்தை தொடங்கினார். பெரியாருக்கு அதனால் கருத்து வேறுபாடு உண்டு, கொஞ்சம் வசைபாடியிருக்கிறார் என்றால் சொன்னாலும் அண்ணா அவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த நாற்காலி காலியாக இருக்கிறது பெரியாருக்கு, அவர் தலைவர் அவர்தான் என்று உறுதியாக சொல்லி அரசியல் களத்துக்கு வந்தார். அரசியல் களத்துக்கு வரும்பொழுது 1952 திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை. 1957 போட்டியிடலாமா என்று கேட்டு போட்டியிடலாம் என்று தீர்ப்பு வந்த பிறகு மக்கள் ஆதரவு தெரிவித்த பிறகு போட்டியிட்டார். 1957 அண்ணா காஞ்சிபுரத்தில் வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகம் 15 இடங்களில் வெற்றி பெற்றது. சேலத்திலே நாவலர் நெடுஞ்செழியன் தோற்று போனார். அவருக்கு உதயசூரியன் சின்னம் கிடையாது. முதல் தேர்தல் என்ற காரணத்திற்காக கேட்ட உதயசூரியன் சின்னம் கொடுக்கப்படவில்லை. பல்வேறு சின்னங்கள் கொடுக்கப்பட்டது. அதில் அண்ணா 1957 டாக்டர் சீனிவாசன் என்பவரை தோற்கடித்தார். அப்படி அண்ணா அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக கலைவாணர் NSK சென்ற பொழுது அங்கே பிரச்சாரம் செய்கிறார். அண்ணாவுக்கு ஆதரவு தெரிவித்து சீனிவாசனை புகழ்கிறார் கலைவாணர் NSK.
அளவுக்கு மீறி புகழ்கிறார். சிறந்த டாக்டர், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய டாக்டர், இலவசமாக செய்யக்கூடிய டாக்டர், மருத்துவ நிபுணர். அவர் காஞ்சியிலே இருக்கிறார். இந்த காஞ்சியிலே இருக்கின்ற டாக்டருடைய உதவி மக்களுக்கு தேவை. ஆகவே அவரை டாக்டர் சீனிவாசனை காஞ்சிபுரத்திலே வைத்துக்கொண்டு அறிஞர் அண்ணாவை நீங்கள் சென்னைக்கு அனுப்பிவிடுங்கள், அவர் சட்டசபைக்கு போகட்டும், நாம் சீனிவாசனை வைத்துக் கொள்வோம் என்று கலைஞர் நம்முடைய கலைவாணர் NSK அவர்கள் பேசினார். அப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி அண்ணா அவர்களுக்கு தொண்டர்களையும் அறிஞர்கள் பெருமக்களையும் ஈர்க்கக்கூடிய சக்தி அண்ணாவுக்கு இருந்த காரணத்தினால் ஒரு முறை புரட்சி நடிகர் என்ற பட்டம் பெற்றார் கலைஞர் அவர்களால் எம்ஜிஆருக்கு. அவர் அண்ணாவை வைத்துக்கொண்டு ஏழை ரிக்ஷா தொழிலாளருக்கு 100 ரிக்ஷா தொழிலாளருக்கு மழைக்கோட்டு கொடுக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற வள்ளுவர் கோட்டம், அதிலே தான் அன்றைய தினம் அந்த கூட்டம் நடைபெற்றது. இப்பொழுது வள்ளுவர் கோட்டம் ஆகிவிட்டது. அதில் லேக் ஏரியா என்று பெயர். எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவை அழைத்து 100 ரிக்ஷா தொழிலுக்கு ஒரு மழைக்கோட்டு 100 ரூபாய், 100 ரிக்ஷா தொழிலாளருக்கு அன்றைய தினம் எம்ஜிஆர் அண்ணாவை வைத்து வழங்கினார். அண்ணாவை வைத்து எம்ஜிஆர் வழங்கினார். அண்ணா எம்ஜிஆர் அதன் காரணமாகத்தான் பல உதவிகளை செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதனால் வலு சேர்கிறது என்று அவரை ஆதரித்தார். பிறகு படிப்படியாக படிப்படியாக பல போராட்டங்களை நடத்தினார் அண்ணா அவர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அண்ணா அவர்கள் தீவிரமாக கையாண்டார். உதாரணத்துக்கு சொல்லுவோம்னா 1963 64 காலகட்டத்திலே சென்னையிலே விருகம்பாக்கத்திலே மாநாடு நடைபெறுகிறது. இந்தியை எதிர்த்து பேசுகிறார். இந்தி அப்பொழுது சொல்கிறார், அதாவது வடநாட்டு நண்பர்கள் இந்தியை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், நீங்கள் அது ஒரு 3 மாதத்திலே கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்ன நேரத்திலே 3 மாதத்துக்கு மேல் கற்றுக்கொள்வதற்கு அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டவர் தான் அண்ணா அவர்கள். இந்தி எதிர்ப்பு என்று வருகிற நேரத்திலே அண்ணா அவர்கள் பேசும் பொழுது சொல்கிறார், 1965 அரசு சட்டத்தின் பிரகாரம் 1950 போட்ட தீர்மானத்தின்படி ஆங்கிலம் அகற்றப்படும் என்ற நிலைப்பாடு வருகிறது. அந்த இடத்துல இந்தி குந்திக் கொள்ளும் என்ற நிலை வருகிறது. இதை நாம் அனுமதிக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். 65 குடியரசு தினத்தை ஜனவரி 26 நமது குடிகெடுக்கும் நாள் என்று அண்ணா சொன்னார். 1965 ஜனவரி 26 நமக்கு குடியரசு நாள் அல்ல, நமது குடிகெடுக்கும் நாள் என்று சொன்ன தலைவர் அண்ணா அவர்கள். அதுபோன்று தாளமுத்து நடராசன் இறந்த பொழுது அவர் ஒரு தாளமுத்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், நடராசன் ஆதி திராவிட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அப்பொழுது அந்த துக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தாளமுத்து நடராசன் சிதையிலே வைத்த தீ இன்னும் சிறிது நேரத்தில் அணைந்துவிடும், இந்திய ஆதிக்க எதிர்ப்பு என்னுடைய உள்ளத்திலே வைத்த தீ இந்திய ஆதிக்கத்தை அழிக்காமல் அணையாது என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணா பல போராட்டங்கள் நடத்தினார். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் விலைவாசி எதிர்ப்பு. அன்றைய தினம் காங்கிரஸ் ஆட்சியிலே விலைவாசி உயர்ந்தது. விலைவாசி எதிர்ப்பு போராட்டத்தை அண்ணா அவர்கள் நடத்தும் பொழுது வேலூரிலே அண்ணா அவர்கள் தலைமையிலே மறியல், திருச்சியிலே கலைஞர், சென்னை ஆட்சியர் அலுவலகத்திலே பேராசிரியர் அன்பழகன், இப்படி பல இடங்களிலே பல முன்னணியினர் தலைமையிலே போராட்டம் நடைபெறுகிறது. வேலூரிலே அண்ணா மறியல் செய்யப்படும் பொழுது மறியல் செய்த நேரத்திலே அண்ணா கைது செய்யப்படுகிறார். ஆகவே அவர் மீது பல அரசு ஊழியரை வேலைக்கு செல்லாமல் தடுத்ததாக குற்றச்சாட்டு எல்லாம் போட்டு அவரை கைது செய்தார்கள். ஆனால் அப்படி கைது செய்யப்பட்ட நேரத்தில் அண்ணாவை கைது செய்து விட்டார்களே என்று தொண்டர்கள் கொதித்தள அதன் காரணமாக போலீஸ் தடியடி துப்பாக்கி சூடு வரை நடைபெற்று வேலூர் அகழியிலே விழுந்து ஏறத்தாழ 18 பேர் செத்தார்கள். வேலூர் அகழியிலே விழுந்து போலீஸ் தடியடிக்கு ஓடியவர்கள், துப்பாக்கி சூடுக்கு ஓடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி அண்ணா அவர்களுக்கு இருந்தது, இயற்கையாகவே இருந்தது அந்த வார்த்தைகள். அதன் பிறகு 1900 இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை வெற்றி பெற்றது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உறுதிமொழி கொடுத்தார். இந்தி பேசாத மக்கள் விரும்புகின்ற காலம் வரை ஆங்கிலம் நீடிக்கும் என்ற உறுதிமொழியை கொடுத்தார். இன்றைய தினம் இந்தி திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சர்வ சிக்ஷா, எல்லோருக்கும் கல்வி என்றால் சர்வ சிக்ஷா அபியாங்கிறான். வீடு கட்டும் திட்டம் என்று சொன்னால் யோஜனா என்று சொல்கிறான். இப்படி இந்தி ஆதிக்கம் ஒவ்வொரு துறையிலேயும் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி வரும் என்று தெரிந்தான் அண்ணா அவர்கள் அன்றைய தினமே சொன்னார். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் இந்தியை உறுதியாக எதிர்த்தார். அதை எதிர்த்து நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படிப்பட்ட நிலை அண்ணா அவர்கள் ஆங்கிலத்திலே பெற்ற புலமை அளப்பரியது. அவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் because என்ற வார்த்தை மூன்று இடத்திலே வரும்படி நீங்கள் ஒரு வாக்கியத்தை உருவாக்கி சொல்லுங்கள் என்று கேட்ட நேரத்திலே அண்ணா அவர்கள், அதாவது சாதாரணமாக சொல்வதா என்றால் I went to my son house because I need money, இப்படி ஏதாவது சொல்லுவோம். ஆனால் மூன்று இடத்திலே நாம் சொல்வதற்கு எல்லாராலும் முடியாது என்ற காரணத்தினால் அண்ணா திணறுவார் என்று கருதி அண்ணா இடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது அண்ணா சொன்னார், no sentence end with because, no sentence end with because, because is a conjunction என்று சொன்ன ஒரு இணைப்பு சொல். Because என்ற வார்த்தை இணைப்பு சொல். No sentence end with because, because ரெண்டாவது வந்துட்டு because, because is a conjunction என்று சொன்னார். அப்பொழுது அதுக்கு பிறகு ஒரு முறை ABCD வார்த்தைகள் இல்லாமல் 100 வார்த்தை உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டார். ABCD என்ற 4 வார்த்தை இல்லாமல் 100 எழுத்துக்கள் சொல்ல முடியுமா, வாக்கியங்கள் அது சொல்ல முடியுமா என்று கேட்ட நேரத்தில் அண்ணா அவர்கள் கேள்வி கேட்டவரையே சொன்னார், நீங்கள் எண்ணுங்கள், 1 2 என்று எண்ணுங்கள் என்று சொன்னார். அவர் எண்ணுகிறார், 1 2 3 4 5 6 என்று வருகிறார். 99 வரைக்கும் வருகிறார். அதில் ABCD என்று எழுத்த இல்லை, கடைசியில் 100 வரும். அதனால் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு அதை முடிக்கிறார். ஆகவே அந்த ஆற்றலும் இருந்தது. அதே போன்று அவர் முதலமைச்சரான பிறகு அவர் நாடாளுமன்றத்தில் தான் போட்டியிட்டார். இதிலும் குடும்ப அரசியல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போட்டு போட்டு 1967 தென் சென்னையில் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற காரணத்திற்கு திராவிட முன்னேற்றங்களை வெற்றி பெறும் என்று திராவிட முன்னேற்றங்களுமே எதிர்பார்க்கவில்லை. காமராஜர் தோற்கடிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் 50 இடங்கள் இருந்தது, வேண்டுமென்றால் ஒரு 70-80 இடம் வரும் என்று அண்ணா அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 130க்கு மேல் சட்டமன்ற உறுப்பினர்களை மக்கள் அழித்து விட்டார்கள். ஆகவே அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே நாடாளுமன்ற பதவியை அண்ணா ராஜினாமா செய்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி செய்து ராஜினாமா செய்துவிட்டு முதலமைச்சராகிறார். முதலமைச்சரான பிறகு மேல் சபைக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், எம்எல்சி ஆகி முதலமைச்சராகிறார். ஆனால் அந்த இடத்துல மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு அண்ணா வெற்றி பெற்ற அந்த இடத்துல யாரை நிறுத்துவது என்று கேள்வி எழுந்த பொழுது அண்ணா அவர்கள் அவர் கண்ணீரை பட்ட நபர் யார் என்று சொன்னால் கலைஞருடைய மருமகன் முரசொலி மாறன். முரசொலி மாறன் தீவிர அரசியலுக்கு வரவில்லை. அவர் எழுதுவார். ஏன் வேண்டி என்பது திராவிடம் எழுதியிருக்கிறார், மாநில சுயேட்சை எழுதியிருக்கிறார், முரசொலி அலுவலகத்திலே பணியாற்றுகிறார், தன்னுடைய கடமையை செய்கிறார், சினிமா படம் கதை வசனம் எழுதியிருக்கிறார், எங்கள் தங்கம் போன்ற படங்களெல்லாம் தயாரித்திருக்கிறார். மேகலா பிக்சர் சார்பாக அன்னையின் ஆணை படத்துக்கு கதை வசனம் எழுதியதே அவர்தான். இப்படி அவருடைய வாழ்நாள் நகர்ந்து கொண்ட நேரத்திலே அண்ணா அவர்கள் இவர் சிறந்த எழுத்தாளர், படிப்பாளி மாறன் அவர்கள். ஆனால் மேடைகளை சென்று பேசுவது கிடையாது, கூட்டங்கள் போட்டு பேசுவதில்லை, எழுதுவார், திராவிட கருத்துக்களை சொல்லுவார். ஆனால் அண்ணா அவர்கள் மாறன் அவர்களை வேட்பாளராக்கி வெற்றி பெறச் செய்கிறார். மாறன் அவர்கள் டெல்லிக்கு போகிறார். ஆகவே அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளெல்லாம் அண்ணா எடுத்தார். யார் கொள்கைக்காக லட்சியத்துக்காக உண்மையாக பாடுபடுகிறாரோ, அவர் எந்த குடும்பத்தை சார்ந்தவங்களாலும் சரி பாடுபடுகிறாரோ அவனை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சித்தம் படைத்தவராகத்தான் அண்ணா அவர்கள் திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட அண்ணா 67 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த சுயமரியாதை திருமண சட்டம் செல்லும். முன்னால் அது சட்டம் செல்லாது. நீங்கள் சுயமரியாதை திருமணம் செய்து அக்னி வளர்த்து அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து ஐயர் வச்சு செய்தான் திருமணங்கிறதெல்லாம் மாறி 2 மாலை ஒரு சொற்பொழிவாளர் என்பதற்கொப்ப சுயமரியாதை திருமணம் செல்லும் என்ற நிலைப்பாட்டை அண்ணா உருவாக்கினார். தமிழ்நாட்டிலே இனிமேல் இந்திக்கு இடமில்லை என்ற நிலையும் அண்ணா அவர்கள் உருவாக்கினார். தமிழ்நாட்டிலே இனிமேல் தமிழும் ஆங்கிலம்தான் என்ற நிலைப்பாட்டை உருவாக்கினார். தமிழ்நாடு என்று சங்கரலிங்க நாடார் உண்ணாவிரதம் இருந்த நேரத்திலே 72 நாட்கள் உண்ணாவிரதம் வந்தார். 72 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த பொழுது அண்ணா அவர்கள் நேரில் சந்திக்கிறார். சங்கரலிங்க நாடார் அவர்களை, நீங்கள் உண்ணாவிரதத்தை நிறுத்துங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்படும் என்று சொல்கிறார். ஆனாலும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. கடைசியில் சங்கரலிங்க நாடார் இறந்து போனார். அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் என்பது மட்டுமல்ல நண்பர்களே, எந்த காங்கிரஸ்காரர்கள் அன்றைய தினம் தமிழ்நாடு என்று சொன்னால் தெரியாது. சி. சுப்பிரமணியம் பேசுகிறார், இலக்கியத்திலே இல்லை, வரலாற்றிலே இல்லை, மெட்ராஸ் ஸ்டேட் என்றாலும் சொன்னால்தான் தெரியும் என்று சொன்ன நேரத்திலே அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று நான் சொல்லுவேன், நீங்கள் வாழ்க என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி காங்கிரஸ்கார் உட்பட தமிழ்நாடு என்று அண்ணா சொல்ல வாழ்க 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 என்று சொல்கிறார்கள். அந்த அண்ணாவை சிலர் தெலுங்கர் என்று சொல்கிறார். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய அண்ணாவே தமிழன் இல்லை. பின் யார் தமிழர்? இன்னும் சொல்கிறேன், அங்கே அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார். அப்புறம் என்னுடைய புலவர்கள் எந்த மொழியில் இலக்கணம் இலக்கியங்கள் யார் தந்தார்களோ, அந்த எந்த மொழி செம்மொழி என்று போற்றப்படுகிறதோ, எந்த மொழியில் உலகம் போற்றும் திருக்குறள் எழுதப்பட்டதோ அந்த மொழி செம்மொழியாம் தமிழ் மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேசியவர் அண்ணா. ஆனால் இன்றைய தினம் அண்ணா விமர்சிக்கப்படுகிறார் பலரால், சிலரால், சில துரோகிகளால், சில கருங்காலிகளால், சில கையூட்டு பெற்ற நபர்களால் விமர்சிக்கப்படுகிறார். ஆனால் அண்ணா எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அண்ணா அவர்கள் பல அவருடைய கருத்துக்களை உரிமையாக உறுதியாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சாதிகள் என்று சொல்லறியா நாட்டில் 1000 சாதிகள் உண்டு என்று சொல்ல வேண்டிய நிலை எப்படி வந்தது என்று கேட்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சாதியே இல்லை. அதற்கு பிறகு ஆரியர்கள் வந்தார்கள், பார்ப்பனர் வந்தார்கள், சாதியை உருவாக்கி விட்டார்கள் என்ற காரணத்தை அடிப்படை வைத்து சாதி என்று சொல்லறியா நாட்டில் 1000 எங்குண்டு சாதி என்று சொல்ல வேண்டிய நிலை ஏன் வந்தது, எப்படி வந்தது என்று கேட்டவர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் கோடு உயர்ந்தது குன்றம் தாய்ந்தது என்று சொன்னாலும் அந்த காங்கிரஸ்காரர்களை அன்றைய தினம் எதிர்த்த பொழுது கூட அண்ணா அவர்கள் அழகு தமிழிலே பயன்படுத்தினார். அவருடைய பேச்சு மக்களை ஈர்த்தது. பதவி சுகத்துக்காக அரசியலுக்கு வரவில்லை அண்ணா. வீரர்களை அழைக்கின்ற நேரத்திலே, தம்பிமார்களை அழைக்கின்ற நேரத்திலே நான் வீரர்களை அழைக்கிறேன், தீரர்களை அழைக்கிறேன், வீணர்களை அல்ல. கோட்டைக்கும் சிறைக்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத தீரர்களை அழைக்கிறேன் என்றுதான் அண்ணா சொல்லி அழைத்தார். தம்பிமார்கள் வந்தார்கள். அண்ணா இடுகின்ற சொல்லை கேட்டு செயல்படுகின்றவர்கள் வந்தார்கள். 1967 ஆட்சிக்கு வந்தார். 68 பல சாதனைகளை செய்தார். தமிழ்நாட்டிலே இந்தியை ஒழித்தார். பள்ளிக்கூடத்தில் அதுவரை படித்துக் கொண்டு தான் இருந்தார்கள். இந்தியை இல்லை என்று ஆக்கினார். இப்படி 3 சட்டங்களை கொண்டு வந்து அண்ணா நிறைவேற்றினார். மட்டுமல்ல, அண்ணாவுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு அதன் காரணமாக அவர் 69ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள் பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள் உயிர் நீத்தார் அண்ணா. அப்பொழுது அண்ணாவுக்கு வந்த கூட்டம் கிண்ணத்து புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு ஏறத்தாழ 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் திரண்டார்கள் என்று கிண்ணத்து புத்தகத்திலே எழுதினார்கள் என்று சொன்னால், அவருக்கு ஈடான ஒரு தலைவன், ஒரு சொல்லாற்றல் மிக்கவன், பொறுமைசாலி யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அண்ணாவுடைய புகழ் இருந்தது. அண்ணாவை நாம் போற்றுவது நம்முடைய கடமை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் உருவாக வேண்டும், அப்படிப்பட்ட தீரர்கள் உருவாக வேண்டும். காரணம், தமிழ்நாடு பாதுகாக்கப்பட, தமிழ்நாட்டிலே வர்ணாசிரமம் ஒழிக்கப்பட, சாதிகள் இல்லா ஒரு நாடு உருவாக வேண்டும் என்பதற்காக பல கருத்துக்களை அண்ணா சொல்வார். வால்டேர் கருத்துக்களை, எங்கர்சால் கருத்துக்களை எல்லாம் அண்ணா சொல்வார். ஒன்று சொல்கிறேன், நான் அண்ணா பேச்சினை பல இடங்களே கேட்டிருக்கிறேன். ஆனால் நிதிக்காக, கட்சி வளர்ச்சி நிதிக்காக சிறப்பு கூட்டங்கள் போடும்போது 1 ரூபாய் டிக்கெட்டு, பெண்களுக்கு 50 காசு, 1 ரூபாய் டிக்கெட் கொடுத்து கூட நான் அண்ணா பேச்சை கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள் மக்களிடத்திலே பரப்பப்பட வேண்டும் என்று விரும்புவார். அவர் எழுதிய சொர்க்கவாசல் படத்திலே நல்ல பகுத்தறிவு கருத்துக்கள் வர வேண்டும் என்று விரும்பி அவர் உடுமலை நாராயணகவி அவர்களை அழைத்து இந்த இடத்திலே இது போன்ற கருத்துக்களை சொல்லி ஒரு பாடல் எழுதுங்கள் என்று சொல்லி சொன்னார். அதன் காரணமாக உடுமலை நாராயணகவி எங்கே சொர்க்கம் எங்கே சொர்க்கம் என்று ஒரு பாட்டு எழுதியிருப்பார். நூறோர் கண்ட சொர்க்கம் மேலோகம்தான், அன்பு மேலோர் கண்ட சொர்க்கம் பூலோகம்தான், வேதாந்திகள் சொர்க்கம் விண்ணாட்டிலே, நல்ல விவசாயி காணும் சொர்க்கம் இந்நாட்டிலே, பரதேசியின் சொர்க்கம் தெரியாதது, மெய் பாட்டாளியின் சொர்க்கம் உருவானது, சோம்பேறியின் சொர்க்கம் சுயகாரியம், நல்ல தொழிலாளியின் சொர்க்கம் பிறர் காரியம் என்று அவர் எங்கே சொர்க்கம் என்று மக்களை சிந்திக்க வைப்பதற்காக உடுமலை நாராயணகவி வைத்து பாட்டு வைத்து கலை உலகத்திலேயும் இயக்கத்தை, கொள்கைகளை, பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பிய ஒருவரும் தலைவன் அண்ணா. அண்ணாவுக்கு நிகரான தலைவன் தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டால் அண்ணாவுக்கு நிகரான தலைவன் இனி பிறக்கவில்லை, இனி பிறப்பார்களா என்று ஐயப்பாடு எழுகிறது. இனி பிறப்பதும் அரிது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவர் 69ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வெளிநாட்டு சிகிச்சை கொடுத்தும் அது நிறைவேறாமல் போய் அண்ணா மரித்தார். அதற்காக பல மாநிலங்கள் மாவட்டங்களிலிருந்து வந்தார்கள் தோழர்கள். ரயிலிலே கூட்ட நெரிசல் காரணமாக ரயிலிலே அந்த கூரையின் மேல் ஏறி நின்று வந்து அந்த மேம்பாலங்கள் கட்டப்பட்ட இடத்திலே அந்த பாலத்திலே அடிபட்டு ஏறத்தாழ 20 பேர் இறந்திருக்கார்கள் அண்ணாவுக்காக. அண்ணா அவன் மறைவு கேட்டு அங்கே ஏறத்தாழ ஒரு வார காலம் அங்கே அண்ணா சாலையை ஸ்தம்பித்து விட்டது. ஒரு தேநீர் கடை கூட குடிக்க முடியாது. நான் அப்பொழுது அங்கே தான் இருக்கிறேன். தேநீர் கூட குடிக்க முடியாத அளவுக்கு அண்ணா அவருடைய அந்த இறுதி நிகழ்ச்சி நடைபெற்றது. எல்லாரும் அழுதார்கள். எம்ஜிஆர் உட்பட கலைஞர் உட்பட எல்லோரும் அழுதார்கள். அதன் காரணமாகத்தான் அண்ணா கலைஞர் அவர்கள் உன்னுடைய இதயத்தை எனக்கு தா, நான் வரும்பொழுது உனக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்று ஒரு கவிதை வரிகளை சொல்லுவார். எம்ஜிஆர் கூட தன்னுடைய சினிமா படத்திலே அண்ணாவை காட்டினால் மதிப்பு என்று சொல்லி அண்ணா வாழ்க அண்ணா வாழ்க என்று பாடலெல்லாம் எழுத சொல்லி எம்ஜிஆர் பாடுவதாக வாசித்திருப்பார். TM Soundararajan பாடியிருப்பார். அப்படிப்பட்ட புகழுக்குரிய தலைவர் அண்ணா இல்லை. ஆனால் அண்ணாவின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்ற இயக்கமாக திராவிடர் இயக்கம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கும். அதுதான் தமிழர்களுக்கு நன்மை. ஆகவே அண்ணா வழியில் நாம் நடைபோடுவோம். போதுமா?